Bigg Boss Tamil season nine நிகழ்ச்சியில ஆரம்பத்துல இருந்தே சலசலப்புக்கு பஞ்சமே இல்ல. இந்த வாரம் போட்டியாளர்கள் தங்களோட வாழ்க்கை கதைகளா நிறையவே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. பெரிய கண்டென்ட் வந்து பஞ்சாயத்தையே வீட்டுக்குள்ள கிளப்பி இருந்துச்சு. இது வரைக்கும் யாருமே விமர்சிக்கப்படாத நிலையில நடிகர் Kamrudin அவர் சொன்ன பழைய காதலி கதை தான் இப்ப இணையத்துல பேசு பொருளா மாறி இருக்கு. பிக்பாஸ் வீட்ல பாத்தீங்கன்னா Kamrudin அவர் அவரோட வாழ்க்கை கதையை வந்து சொல்லும் போது பொதுவா எல்லா போட்டியாளர்களுமே இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்லும் போது நமக்கு பரிதாபமா இருக்கும். அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்கன்னு புரியும். ஆனா Kamrudin அவர் பேசும்போது அது வந்து வழக்கமா இல்ல, அவர் மேல கோவம் தான் வந்துச்சு. சொல்ல போனா அவரு தன்னோட காதலி குறித்து பேசிய விதமும் உடல் மொழியும் பலருக்கு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. என்னோட காதலியை பிரேக்கப் பண்ணிட்டேன், ஆனா இப்போ அப்படின்னு அவர் ஏளனமா கைத்தட்டிய விதம் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள தான் வந்ததை வந்து பெருமையா காட்டுவதா இருக்கலாம்னு சொல்றாங்க. வீட்டுக்குள்ள இருந்த போட்டியாளரான ஆதிரை கூட இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து Kamrudin அவர்கிட்ட கேட்ட வீடியோல வைரல் ஆயிட்டு இருக்குங்க. Kamrudin அவரு தான் காதலிச்ச அந்த பொண் தன்னோட சீரியல்ல முதல் ஜோடி அப்படின்னு குறிப்பு அதை வேற சொல்லி பேசி விட்டுட்டாரு. இப்ப சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. மகாநதி சீரியல்ல குமரன் கதாபாத்திரத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு ஜோடியா முதல்ல கங்கா கதாபாத்திரத்துல நடிச்சவங்க நடிகை பிரதீபா. ஆனா பிரதீபா சில மாதங்கள்லயே காரணம் சொல்லாம சீரியல்ல இருந்து வெளியே போயிட்டாங்க. Kamrudin இப்ப சொன்ன காதல் முறிவு தான் பிரதீபா சீரியல்ல இருந்து வெளியேறியதுக்கு காரணமான ரசிகர்கள் யூகிச்சு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வைரலும் ஆயிட்டு இருக்கு. பிக்பாஸ் வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்தே Kamrudin திமிரா பேசின விஷயங்கள் மூலமா நெகட்டிவான விமர்சனங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த வாரம் மட்டுமே அமைதியா இருந்தாரு, ட்ரோல்கள் எல்லாம் குறைச்சாரு. ஆனா மறுபடியும் பழைய காதலிங்கிற விஷயத்த சொல்லி மறுபடியும் ட்ரோல்ல சிக்கிட்டாருன்னு சொல்லலாம். சொல்ல போனா அரோரா அவங்க கிட்ட போய் நீ என் கூட பேசு அப்படின்னு சொன்ன விஷயங்கள், இந்த மாதிரி Kamrudin அவர் நடந்துகிட்ட விஷயங்கள் எல்லாம் வித்தியாசமா தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம என்ன உள்ள அனுப்பி என்னை வந்து கொஞ்சம் கோவப்படுற மாதிரியே நடந்துக்க சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் திமிராவே நடந்துக்க சொல்லியிருக்காங்க, கண்டென்ட் இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னதெல்லாம் எல்லாருக்குமே அதிர்ச்சியை கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். இவரும் நிறைய பேரை வச்சு கண்டென்ட் கிரியேட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. சொல்ல போனா ரம்யா அவங்க மேல கோவப்பட்டு சண்டை போட்டாரு. இனி அடுத்து அரோரா அவங்க வெளியே வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் போயிட்டு இருக்கு. ஒருவேளை அவங்க எவிக்ட் ஆயிட்டு வந்துட்டா அடுத்து Kamrudin அவரு இந்த கண்டென்ட்டுக்காக யாரை பிடிப்பாரு, என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இவங்களுக்கு இடையில பார்வதி அவங்க வேற ஒரு பக்கம் வந்து ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தேவையில்லாம இப்ப சீரியல் நடிகை இவங்களுடைய பெயரை இழுத்து விட்டுருக்கிறதுனால இந்த மாதிரி பேசுற எல்லாருக்குமே அவங்க சீக்கிரமா பதிலடி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்ப்பிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்ப அவங்களோட புகைப்படத்தோட இந்த விஷயத்தை வந்து வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இந்த சீரியல் நடிகை என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கறத பார்க்கலாம். வீட்டுக்குள்ள போயிட்டு நீங்க கம்முன்னு இருக்காம மத்தவங்களையும் ஏங்க வம்புக்கு இழுத்து விடுறீங்க அப்படிங்கிற மாதிரிதான் ரசிகர்கள் இந்த கருத்துக்களை பதிவிடுறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.